ரோட்ல போற அப்பாவி மக்களை மடக்கி மடக்கி பிடிச்சு காசு எடுக்கும். ஆனால் இந்த தொகுதியில் காசு கொடுக்கப்படுவது தெரிஞ்சும் அனுமதிக்கும். இங்க எங்க நேர்மை இருக்கு? எங்க நேர்மை இருக்கு சொல்லு? எங்க நேர்மை இருக்கு? எங்க நேர்மை இருக்கு? நேர்மையா தேர்தல் நடக்குதா? நடக்குதா? இப்ப என் சின்னத்தை எடுத்துட்ட, விவசாய சின்னத்தை எடுத்துட்ட, சரி எடுத்துட்ட, விடு, எடுத்துட்ட. இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா முதல்ல வந்தவனுக்கு தான் முதல்ல சின்னம்னா, சரி நான் ஏத்துக்கிறேன் விடு, முதல்ல வந்தா என்ன, சரி விடியா விடியா. அப்போ ஜி கே வாசனும் டிடிவி தினகரனும் ஃபர்ஸ்ட் வரலையே. உன்னோட கூட்டணி வச்சோம்னா அவரோட சைக்கிளும் இவரோட குக்கரும் எப்படி சரியா வருது? எப்படி வருது? மாம்பழ சின்னம் எங்க ஐயாவும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஜி கே வாசனும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஐயா டிடிவி அங்கீகரிக்கப்படாத கட்சி. நாங்களும் 7 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம், இன்னும் 1 விழுக்காடு வாங்கினா அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்குள்ள நீ குறவழியை பிடிச்சிட்ட, நெரிச்சிட்ட. இப்ப அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு எப்படி அந்தந்த சின்னத்தை ஒதுக்குன? சரி, என்னோட விவசாய சின்னத்துல அவன் போட்டியிடலையில பொட்டியை முடிட்டு பேசாம பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே? 40 இடத்துலையும் எனக்கு எதிராக சுயேட்சையா போட வச்சு 40 இடத்துல இந்த விவசாய சின்னத்தை ஏன் வைக்கிற? ஏன் வைக்கிற? சீமான் சின்ன விவசாயி நினைச்சு ஓட்டு போட்டு அவனுக்கு விழுகிற ஓட்டுல கொஞ்சத்தை குறைச்சிடணும் நீ நினைக்கிற. இவ்வளவு கேவலமா இருக்குது, நீ விஷம் குடிச்சு செத்து போலாமே. என்னோட மோதுறதுக்கு, நேர்மையா நின்று மோதுறதுக்கு ஆண்மை இல்லாத வீரம் இல்லாதவன் ஏன் வர்ற? இந்த வெங்காயம் அப்ப ஏன் இந்த சைக்கிள், இந்த மாம்பழம், இந்த குக்கரையெல்லாம் சுயேட்சைக்கு அது 2 இடத்துல நிக்குது, மீதி இடத்துல அந்த சின்னம் காலியா தான் இருக்கு, யாராவது நிக்கிறீங்களான்னு வைக்க வேண்டியதானே? அப்ப என்ன அர்த்தம்? என்னை பார்த்தா அவ்வளவு பயம் இருக்கும்.